ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். நிகிதா, நிகிதான்னா யாருன்னு கேக்குறீங்களா? அதாங்க, அதாவது அஜித் கொலைக்கு காரணமா இருந்த நிகிதா. அவங்களுடைய நகை தான் காணாம போயிடுச்சுன்னு சொல்லி அஜித்தை அழைச்சிக்கிட்டு போய் கொலை செஞ்சது காவல்துறை. சரிங்களா? இப்ப யார் அந்த நிகிதா, என்ன நடந்தது அப்படின்னு நிகிதாவை பத்தி நம்ம ஒரு சிறிய பார்வையை பார்க்க போறோம். இந்த நிகிதா யாருன்னா, சில வருடங்களுக்கு முன்பு என்ன பண்ணிருக்காங்கன்னா, எனக்கு துணை முதல்வரை தெரியும், அவங்களுக்கு தெரியும், இவங்களை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு வேலை வாங்கி தருவதாக பல பேர்கிட்ட பல மோசடி பண்ணியிருக்காங்க அந்த நிகிதா. அவங்க மேல எஃப்ஐஆரும் பண்ணியிருக்காங்க. அதே போலத்தான் சமீபத்துல இப்ப அந்த கோயிலுக்கு போகும்போது 10 பவுனு நகை எடுத்துக்கிட்டு போனதா சொல்றாங்க. அவங்களுக்கு டெல்லி வரைக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சம்பவம் நடக்கும்போது இந்த பெண்மணிக்கு வந்து தலைமை செயலகத்துல இருக்கிற நெருக்கமானவங்க ஒருத்தவங்க சொல்லிதான் திரும்பவும் விசாரணையை தீவிரப்படுத்தினாதான் நம்ம செய்தியெல்லாம் பார்த்தோம். நீதிபதி கேள்வி கேட்கும்போது இந்த எஃப்ஐஆர் எதுவுமே பதிவு பண்ணல, சாதாரணமா விசாரணைக்கு அழைச்சிக்கிட்டு போய் தான் அவரை அடிச்சு கொன்னு இருக்காங்க அப்படின்ட்டு தெளிவா தெரியுது. அப்படி இருக்கும்போது இவங்க வாய்மொழியாவே சொல்லும் போது இவ்வளவு பவரா இவங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னா, அப்ப இந்த நிக்கிதா யாரு? இவங்க ஆளுங்கட்சிக்கு நெருக்கமா, இல்ல எதிர்கட்சிக்கு நெருக்கமா, இல்ல பிஜேபிக்கு நெருக்கமா? இப்ப மக்களாகிய நமக்கு இப்ப வந்து மண்டை பிச்சுக்கிட்டு போகுது. ஏன்னா இது வரைக்கும் அந்த காணாமல் போன தங்க நகை எங்க போனது, என்ன ஆனதுன்னு இது வரைக்கும் ஒரு அது மாயமாவே இருக்கு. சப்போஸ் உண்மையிலே அங்க நகை இருந்திருந்தால் இந்நேரம் அதை ரெக்கவர் பண்ணிருக்கலாம். எங்கேயாவது ஒளித்து வைத்திருந்தாலோ இல்ல வேற ஒரு நபர்கிட்ட இருந்தாலோ இந்நேரம் அதை வந்து கண்டிப்பா அந்த நகை இருந்திருந்தால் கண்டிப்பா அதை கைப்பற்றிருக்கலாம். ஆனா இல்ல, அப்ப இல்லாத நகை அப்படின்னு சொல்லி இப்ப மீடியாக்கள்லாம் பேச்சு போயிட்டு இருக்கு. அப்ப இல்லாத நகைன்னா அவரு நகை திருடுனாதான் அவரை ஆட்சிக்கிட்டு போய் கொலை செஞ்சிருக்காங்கன்னா இதுல ஏதோ ஒரு சதி மறைஞ்சிருக்கு பின்னாடி. ஏன்னு கேக்குறீங்களா? போன ஏடிஎம்கே ஆட்சி எப்படி காலி ஆச்சு தெரியுங்களா? ஒரு சில விஷயங்கள் தான் மக்களுக்கு கோபம் வந்து ஆட்சியை தூக்கி கடாசினாங்க. என்ன சம்பவங்கள்னு வரிசையா சொல்லட்டுங்களா? ஞாபகம் இல்லைனாலும் சாத்தான்குளம் சம்பவம், அந்த தந்தை மகனை கொன்னாங்களா அந்த சம்பவம். தூத்துக்குடியில வந்து வாயிலே ஒரு பொண்ணை சுட்டு கொன்னாங்க தெரியுங்களா, சுனோலின் அந்த பாப்பா, அந்த ஒரு சம்பவம். அந்த பொண்ணு மட்டும் இல்ல, பல பேரை துரத்தி துரத்தி தெரு தெருவா போய் கைத்துப்பாக்கி எடுத்துக்கிட்டு சுட்ட மாதிரி பிக்சர்லாம் வந்தது, நம்ம பார்த்தோம். சரிங்களா? தூத்துக்குடி. அப்புறம் இந்த பொள்ளாச்சி சம்பவம். அதுக்கப்புறம் நீட்டு தேர்வு.
விவசாயிகளுடைய போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டம், இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் மக்களுக்கு வந்து கசப்படை செய்து அந்த ஆட்சியை தூக்கி போட்டாங்க. அதே போல கரெக்டா இன்னும் ஒரு 10 மாசம் தான் இருக்கு இந்த சம்பவம். காவல்துறையால அதே போல ஒரு சம்பவம் இப்ப நடக்குது. எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ஆட்சியை பலி கொடுப்பதற்காக ஏதும் நிகிதா அவர்கள் திட்டம் திட்டி செயல்படுறாரான்னு எனக்கு கொஞ்சம் ஒரு டவுட்டா இருக்கு. நிகிதா அவர்களை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? அவங்கள கஸ்டடியில எடுத்து யார் அந்த நிகிதா, என்ன பின்புலம், உண்மையிலே உங்க நகை காணடிஞ்சதா, அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் அந்த நகையை கழட்டி அவங்க வச்சிருந்தாங்கன்னா சிசிடிவி கேமரா அங்க இருந்திருக்கும். எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்க மருத்துவம் பார்த்தாங்களோ அந்த ஹாஸ்பிட்டல்ல அவங்களுக்கு தெரியும். ஸ்கேன் பண்ணும்போது எல்லாத்தையும் கழட்டி வைக்க சொல்லுவாங்க அந்த ஸ்கேன் ரூம்ல போகும்போது. அப்ப அங்க பணிபுரிந்த நபர்கள் வந்து சொல்லுவாங்க, இவங்க உண்மையிலே நகை போட்டிருந்தாங்க, அவங்க கழட்டி அந்த கட்டை பேக்ல தான் வச்சாங்க அப்படின்னு. இதெல்லாம் இப்ப ப்ரூவ் பண்ணக்கூடிய தருணம் வந்துடுச்சு. இல்லைன்னா இது ஏதோ ஒரு பெரிய அரசியல் சதியா தான் இருக்கு இந்த கொலை. எப்படி தெரியுது? ஏதோ ஒரு அப்பாவியை ஒருத்தவனை ஸ்கெட்ச் பண்ணி நீண்ட நாட்களாக ஒரு ஸ்கெட்சை போட்டு யாரை தூக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை போட்டு இங்கங்க தூக்குனா இந்த பிரச்சனை வரும், மீதி எல்லாம் பாத்துக்கலாம்ன்ற மாதிரி ஸ்கெட்ச் போட்டு இதுக்காக ஒரு அருமையான ஒரு நாடகத்தை நடத்திட்டு வந்து அந்த தம்பி அஜித்குமார் தூக்குன மாதிரி இருக்கு. ஏன்னா நகை தான் இதுக்கு வந்து மெயின். அந்த நகையை வந்து உண்மையிலே அங்க இருந்ததா இல்லையா என்று இன்ன வரைக்கும் தெரியல. எங்க போச்சு நகை? அதே மாதிரி அந்த 10 பவுனு கார்ல பின்னாடி இருந்தா சாதாரண நம்மளே நம்ம பையனுக்கோ பொண்ணுக்கோ இல்ல நம்மளே ஒரு நகை போட்டிருந்தோம்னா தொட்டு தொட்டு பார்ப்போம், இருக்கா இல்லையா, சேஃப்டியா போட்டிருக்கோமான்னு. ஆனா இவங்க 10 பவுனு நகை வச்சிருக்கதா சொல்றாங்க. கட்டப்பையில பேக்ல போட்டு யாரோ ஒரு நபர்கிட்ட தெரியாம சாவிக்கார காரோட சாவி கொடுத்துட்டு போவாங்களா? இது நம்புற மாதிரியா இருக்கு? அப்ப ஏதோ ஒரு நம்பிக்கையில கொடுத்துட்டு போறாங்கன்னா இது எதன் அடிப்படையில கொடுத்தாங்க? அதனால இதுல ஏதோ சதி இருக்கு, திட்டம் தீட்டி இது வந்து செய்யப்பட்ட கொலையாதான் இருக்கும். இத வந்து இந்த அரசு முதல்வர் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த அவப்பெயரை துடைக்கணும்னா நிகிதாவை விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அந்த நிகிதாவை நல்லா விசாரிங்க. அவங்க மேலதான் சந்தேகமா இருக்கு. அவங்க தான் வந்து ஏற்கனவே பல கேஸ்ல மோசடி செய்து எஃப்ஐஆர் எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த லேடியை பிடிச்சி விசாரிச்சா வரும். இன்னும் ஒண்ணு என்னன்னா, அவங்க சொல்றாங்கன்னா, எனக்கும் இந்த மேலதிகாரி யாரும் எனக்கு சாரு யாரும் எனக்கு சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை, எனக்கு யாரும் தெரியாது அப்படின்னு ஒரு பேட்டியை கொடுக்குறாங்க. உடனே கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதுல யாரையும் சிக்க வைக்க கூடாது என்பதற்காக அந்த மாதிரி ஒரு பேட்டியை கொடுக்குறாங்க.
இம்மிடியட்லியா கொடுக்குறாங்க, நான் தான் அந்த நிகிதா. இப்ப எப்படி யார் அந்த சார்ன்ற மாதிரி ஒரு கேள்வி போச்சு பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகத்துல. அதே மாதிரி அவங்க நான் தான் அந்த நிகிதா, நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு வந்து பேட்டி கொடுத்தாங்க, யாரும் தேடக்கூடாதுன்னு. விசாரித்தால்தான் உண்மை வெளிவரும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.